எனக்கு வேற பயமா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு போயிருந்தப்ப எடுத்த வீடியோ தான்.
நீங்க தானே நிக்க சொன்னீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நெல் நெல் பயிர்.
நீங்க தானே நிக்க சொன்னீங்க.
இது மாடு அங்கே கட்டியிருந்தாங்க, அம்மா மாடு அங்கே கட்டியிருந்தாங்க. அதை போய் பார்த்துட்டு வாங்க, கட்டியிருக்கு, அறுத்துக்கிட்டு நெல் காட்டுக்கு வந்துடாம அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. போயிட்டு அப்படியே வந்து தண்ணி குடித்தோம்.
தெரியுதுங்க.
தண்ணி தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி குடித்தோம். குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அடுத்து நம்ம பாப்பா குடிப்பா, தண்ணி குடிப்பா. அப்போதைக்கு பாருங்கள், அவளுக்கு குடிக்கவே தெரியாது.
தெரியுமா எனக்கு?
அவள் தான் வீடியோ எடுத்தா எனக்கு. வீடியோ அவள் தான்
சரியா?
இப்போ நாங்கன்னு குடிக்கிறேன்.
பார்த்து எடுத்து கொடுத்தா. எங்கள் பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணும், நல்லா வீடியோ எடுக்கும்.
ஆஃப் ஆயிட்டா?
அது தண்ணியே குடிக்க தெரியாது அவளுக்கு, குட்டி பிள்ளை.
என்ன பண்ற?
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
நல்லா இருக்கா? ஓகே, வா போகலாமா? போ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் தான் அதிகமாக இருக்குது.
போயிட்டு இருக்கு.
மற்றபடி இங்கே இருக்க பிடிக்கும், ஆனால் வெயில் சரியான வெயில், அதனால் இருக்கவே முடியல.
எவ்வளோ தூரம் போறது? இன்னொன்னு போகணும். நட டக்குன்னு.
நல்லா இருக்கு ஆனால் இயற்கை நல்லா காற்று, அந்த சுவாசம் எங்கே டவுனில் கிடைக்க மாட்டேங்குது.
எப்போ நம்ம வீட்டுக்கு போறது? மேலே ஏறி போடா.
எதுக்கு மேல?
இங்க பாரு, இப்படி போ, இப்படி இப்படி.
இதுக்கு மேலையா?
ஆ இருக்கலாமா? அம்மா தண்ணி நிறைஞ்சிருச்சு, ஆஃப் பண்றீங்களா? சரி, வீட்டுக்கு வந்துட்டாங்க, போ.
அவங்க எங்க இருக்காங்க? வீட்டுக்குள்ளதான் இருக்காங்களா?
ஆமா.
பழைய வீட்டுல தான் இருக்காங்களா?
ம். அடடே, நம்ம அடைச்ச தண்ணி இந்த சைடும் போயிடுச்சுடா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அடைச்சி விட்டு தான் அம்மா போக சொல்லியிருந்தாங்க.
இங்க பாரு, இந்த சைடும் போயிருச்சு.
அடைச்சிருந்தோம், கையில் தான் அடைச்சிருந்தோம், மம்மட்டியில்.
இப்போ இந்த சைடு நிறைஞ்சிருக்குமா என்னன்னு தெரியலையே.
பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு இந்த சைடு போயிடுச்சு.
நிறைஞ்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன்.
அடுத்து வந்து அம்மா அப்படியே போயுமே ரெண்டு வயலுக்கு நிறைஞ்சிருச்சுங்க.
ம் அது சரி, இப்படி போ, இப்படி நட, இங்க நட.
பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இன்னொரு வயலுக்கு தண்ணி திருப்பிட்டாங்க. இது வந்து இந்த வரி இந்த வழி பார்த்தீங்கன்னா தண் மழை பெஞ்சிச்சின்னா கலுங்கி போகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த வழியில தான் போகுங்க.
ம் இங்கெல்லாம் நீச்சல் அடிக்க முடியாதுடா, நடடா.
எங்கள் எங்கள் வயல் வழியில தான் போகும் அது.
சரி, சேர்த்து விட்றேன் நட. இப்ப நட, சேர்த்து விட்றேன் நட.
இது வந்து ஆட்டு தொடிக்கை. இப்போ நாங்கள் இங்கே கிடையாது.
ம் அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டாங்க.
இது வந்து பழைய வீடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புல்லே இருக்குது.
என்னடா
அந்த அம்மா வந்துட்டாங்க. வந்துட்டு இங்கே தண்ணி இந்த சைடு திருப்பி விட்டாங்க.
என்ன அது பாப்பா?
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா புல்.
என்னது?